இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கின்ற செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். முதலிலே ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம். GSP plus சலுகையையும் இலங்கை இழக்கும் நிலைமை, ஹர்ஷ டி சில்வா MP எச்சரிக்கை. அமெரிக்காவால் கதவுகள் அடைக்கப்படும் போது ஐரோப்பிய ஒன்றியத்தின் கதவுகள் திறக்கப்படும் என்று எவராவது எண்ணினால் அது முற்றிலும் தவறாகும். ஐரோப்பிய பாராளுமன்றத்தால் கொண்டுவரப்பட உள்ள புதிய சட்டத்துடன் புதிய GSP plus வரவுள்ளது. அதற்கமைய தற்போது GSP plus கிடைக்கப்பெறும் சுமார் 6 நாடுகள் அதனை இழக்க நேரிடும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார் என்றதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது இலங்கை பயணத்தை நிறைவு செய்தார் மோடி, நேற்று தமிழகம் சென்றார் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. ஈழத்தமிழருக்கு தனிநாடு அமைந்திட செய்வார் மோடி, மதுரை ஆதீன குரு முதல்வர். இந்திய பிரதமர் கச்சதீவை மீட்டு இலங்கை தமிழர்களுக்கு தனிநாடு அமைத்துவிட ஆவண செய்வார். இவ்வாறு மதுரை ஆதீனம் ஹரிஹர ஞானசம்பந்த தேசிக சுவாமிகள் தெரிவித்துள்ளார். புதிய வரிகள் தொடர்பில் அமெரிக்காவுடன் பேச்சு, பிரதிநிதி ஹர்ஷன் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. யாழில் சர்வதேச மைதானம் இந்தியாவின் ஆதரவு தேவை, மோடியிடம் கோரினார் ஜெயசூரிய. உயிர்த்த ஞாயிறை முன்னிட்டு தேவாலயங்களுக்கு பாதுகாப்பு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. ஒற்றையாட்சிக்குள் தீர்வு சாத்தியமே இல்லை, இந்திய பிரதமரிடம் கூறினோம் என்கிறார் கஜேந்திரகுமார் MP. அரசு தரப்பின் இளம் MP திடீர் மறைவு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தாயார் திடீர் உயிரிழப்பு, சந்தேகத்தில் மகன் கைது. போதை மாத்திரைகளுடன் யாழ் நகரில் இளைஞர் கைது என்கிறதான செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையிலே முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். யாழில் பண மோசடியில் ஈடுபட்ட நபர் 17ஆம் திகதி வரை மறியலில். யாழ்ப்பாணத்தில் 1,60,00,000 ரூபாய் பண மோசடியில் ஈடுபட்ட நபர் ஒருவர் 17ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார் என்கிறதான செய்தி தொடர்கிறது. அபிவிருத்தி திட்டங்கள் பற்றி யாழ்ப்பாணத்தில் மீளாய்வு. வலைப்பந்தாட்ட பிரீமியர் லீக் போட்டிக்கான மாபெரும் ஏலம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தேங்காய் உற்பத்தியில் பெரும் வீழ்ச்சி, வெள்ளையை கட்டுப்படுத்துவதில் அரசு அசமந்தம், ஐங்கரநேசன் சாடல் என்கிறதான ஒரு செய்தி. தொழில் முயற்சிகளிலும் ஆர்வம் காட்ட வேண்டும், யாழ் பல்கலை மாணவர்களுக்கு அறிவுரை. பட்டதாரிகள் தனியே அரசாங்க வேலைகளில் மட்டும் தங்கியிருக்காமல் தனியார் துறைகளிலும் தொழில் முயற்சிகளிலும் ஆர்வம் காட்ட வேண்டும் என்று யாழ்ப்பாணம் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மா பிரதீபன் தெரிவித்தார் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. பருத்தித்துறை பொதுச்சந்தை புதிய இடத்திற்கு மாற்றம், வியாபாரிகளின் பகிஷ்கரிப்பு கைவிடப்பட்டது என்கிறதான ஒரு செய்தி. இந்தியாவுடனான ஒப்பந்தங்கள் பாராளுமன்றில் கேள்வி எழுப்புவோம், ஐக்கிய மக்கள் சக்தி அறிவிப்பு.
பிரதமர் நரேந்திர மோடியின் வருகையின் போது இந்தியாவுடன் அரசாங்கம் கையெழுத்திட்ட ஒப்பந்தங்கள் குறித்து செவ்வாய்க்கிழமை பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்ப திட்டமிடப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா நேற்றைய தினம் தெரிவித்துள்ளார். வாகன விபத்துகளில் சிறுமி உட்பட மூவர் பலி. நாட்டில் பல்வேறு இடங்களில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற விபத்துகளில் 5 வயது சிறுமி உட்பட மூவர் உயிரிழந்தனர். 600 சட்டவிரோத மதுபான போத்தல்கள் சிக்கின என்கிறதான ஒரு செய்தி. ஏலக்காயுடன் இருவர் கைது என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. விழா நடந்து கொண்டிருந்த போதே தீப்பிடித்து எரிந்தது அரங்கம். விழா நடந்து கொண்டிருந்த அரங்கத்தில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. எனினும் அங்கிருந்தவர்கள் எவருக்கும் அதிர்ஷ்டவசமாக எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்று தெரிய வருகின்றது. தபால் ஊழியர்களின் விடுமுறைகள் ரத்து என்கிறதான ஒரு செய்தி. கஞ்சா செடி துப்பாக்கியுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது. ஜனசாக்கள் கட்டாய தகனம் நேற்று விசேட பிரார்த்தனை. கோவிட்-19 வைரஸால் உயிரிழந்த முஸ்லிம்களின் ஜனசாக்கள் கட்டாய தகனம் செய்யப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு ஆதரவு தெரிவித்து பிரார்த்தனை ஒன்று நடைபெற்றது. போதைப் பொருட்களுடன் ஒருவர் கைது என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அரசு அதிகாரிகளை அடுத்த வாரம் சந்திக்கிறது தேர்தல்கள் ஆணைக்குழு என்கிறதான ஒரு செய்தி. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது கட்சி வேறுபாடுகளை கடந்து சகலரும் ஒன்றுபட வேண்டும், நாமல் ராஜபக்ஷ அழைப்பு. இலங்கை பொருட்களுக்கு 44% வரி விதிக்க அமெரிக்கா எடுத்த முடிவை தொடர்ந்து இலங்கை பொருளாதாரம் சவால்களை எதிர்கொண்டுள்ளது. இந்நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் வேறுபாடுகளை பொருட்படுத்தாமல் ஒன்றுபட வேண்டும் என்று இலங்கை பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அழைப்பு விடுத்துள்ளார். சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டு இலங்கைக்கு 168வது இடம் முதலிடம் பிடித்தது அயர்லாந்து. 2025ஆம் ஆண்டின் உலகில் மிக சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டு என்ற அந்தஸ்தை அயர்லாந்து தனியொரு நாடாக வென்றுள்ளது. இதேவேளை இந்த பட்டியலில் இலங்கை 168வது இடத்தை பிடித்துள்ளது என்கிறதான செய்தி தொடர்கின்றது. மோடியின் வருகை நாட்டுக்கு சாதகம், எதிர்க்கட்சி தலைவர் சஜித். 863 கிலோ போதைப் பொருட்களுடன் 7 சந்தேக நபர்கள் கடற்படையால் கைது. தடுப்பில் இருந்த இளைஞர் மரணம், சட்டத்தரணிகள் சங்கம் கரிசனை என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. அரசு நிறுவனங்களில் நிலையான கழிவு முகாமைத்துவம் அவசியம், பொது நிர்வாக அமைச்சு என்கிறதான ஒரு செய்தி. இலங்கையின் நிலமும் கடலும் இந்தியாவுக்கு எதிராக மாறாது, ஜனாதிபதி அனுர உத்தரவாதம் அளித்தார் என்கிறார் இந்திய வெளியுறவு செயலர். இலங்கையின் நிலப்பரப்பை இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்த அனுமதிக்கப் போவதில்லை என்ற உத்தரவாதத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கியுள்ள விடயம் இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையே கலந்துரையாடலின் போது முக்கியத்துவம் பெற்றிருந்தது. இலங்கையின் நிலப்பரப்பு மாத்திரமல்ல, கடற்பரப்பையும் இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்த மாட்டாது என்ற அடிப்படையில் இருதரப்பு பேச்சுக்கள் இடம்பெற்றன என்று இந்திய வெளியுறவு செயலர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்தார். கண் பார்வை இழந்த சிறுத்தையின் படத்தை மோடிக்கு வழங்கிய சஜித் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது.
ரோஷானின் மனைவியிடம் 4 மணி நேரம் விசாரணை. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் ரோஷான் ரணசிங்கவின் மனைவி தினுசாவிடம் சுமார் 4 மணி நேரம் ஊழல் ஒழிப்பு பிரிவு வாக்கு மூலம் பதிவு செய்துள்ளது என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. இந்திய பிரதமருக்கு ஜனாதிபதி சிறப்பு இரவு விருந்து வழங்கினார் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. மருத்துவரால் பெண் வன்புணர்வு, போலீஸ் விசாரணைகள் ஆரம்பம். லஞ்சம் ஊழலற்ற பணித்துறையை நோக்கி மட்டக்களப்பில் விசேட திட்டம் முன்னெடுப்பு. லஞ்சம் மற்றும் ஊழலற்ற பணித்துறையை நோக்கிய விசேட செயற்திட்ட செயலமர்வு மட்டக்களப்பில் நடத்தப்பட்டுள்ளது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஒரு பிடி மண் விவசாயத்துக்கு காரைதீவில் சந்தை நாள் நிகழ்வு என்கிறதான ஒரு செய்தி. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரிவுக்கான கட்டண திறப்பு விழா என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. ஓட்டமாவடியில் விபத்து, தாயும் மகனும் காயம் என்கிறதான ஒரு செய்தி. சீனன்குடாவில் கஞ்சாவுடன் இளைஞர் கைது. கல்முனையில் அஜாயிலம் திறப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது மியன்மார் நிலநடுக்கத்தில் 30 லட்சம் பேர் பாதிப்பு, 3354 பேர் பலி, 4508 பேர் காயம், ஐநா தகவல். மியன்மாரில் ஏற்பட்ட பயங்கர நிலநடுக்கத்தால் 30 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். 3354 பேர் பலியாகினர், 4508 பேர் காயமடைந்தனர் என்று ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது என்கிறதானது செய்தி தொடர்கிறது. ஆடை ஏற்றுமதியை அதிகரிக்க வாய்ப்பு. அமெரிக்காவால் இந்தியாவுக்கு 27% வரி விதிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவுடன் ஆடைத்துறையில் கடும் போட்டியாளர்களாக உள்ள வியட்நாமுக்கு 46%, இலங்கைக்கு 44%, பங்களாதேஷ்க்கு 37% என்கிறதான அந்த செய்தி தொடர்கின்றது. உக்ரைன் மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதல், 9 குழந்தைகள் உட்பட 18 பேர் பலி. 86 மாவோயிஸ்ட்கள் சரண் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது 50 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் அபார வெற்றி, சென்னையை வீழ்த்தி டில்லி அசத்தல் வெற்றி என்கிறதான ஒரு செய்தி. மும்பை அணியுடன் இணைகிறார் பும்ரா என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையினுடைய இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது போதை மாத்திரைகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது. இலங்கை இந்திய பாதுகாப்பு ஒப்பந்தம், மோடி தமிழருக்கு செய்த துரோகம், வைகோ கண்டனம். இலங்கை ராணுவத்தோடு பிரதமர் நரேந்திர மோடி ராணுவ ஒப்பந்தம் செய்திருப்பது தமிழ் மக்களுக்கு செய்திருக்கும் துரோகம். இவ்வாறு தமிழகத்தின் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார் என்கிறதானது செய்தி. வவுனியாவில் போதைப் பொருளை பற்பசைக்குள் கடத்தியோர் கைது. கப்பலேந்தி மாதாவின் நற்கருணை பவனி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. 6.5 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள போதைப் பொருட்களுடன் பெண் கைது.
தமிழரசியல் கட்சிகள் ஒன்று சேர வேண்டும், மீனவர் சங்கம் அழைப்பு. அரசு கடமைக்கு இடையூறு ஏற்படுத்திய இருவர் விளக்கமறியல் என்கிறதான ஒரு செய்தி. தேர்தல் சட்ட மீறல்கள் 6 முறைப்பாடுகள் பதிவு. முட்டையின் விலை மீண்டும் அதிகரிப்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மதுபானம் மூலமாக ரூபாய் 6130 கோடி வருமானம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தியாக, பிரதமர் மோடியின் திருக்கோணேஸ்வர வழிபாடு திட்டமிட்டு தடுக்கப்பட்டது, அரசியல் நோக்கர்கள் ஆரூடம். இலங்கைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய பிரதமர் மோடி திருகோணமலைக்கு சென்று அங்கு திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தில் வழிபாடு செய்வதை பௌத்த பீடங்களும் பௌத்த ஆதிக்க சக்திகளும் விரும்பவில்லை. இதன் காரணமாகவே பிரதமர் மோடி திருகோணமலை செல்வது பாதுகாப்பானது அல்ல என கூறி அவரின் திருகோணமலை பயணம் தடுக்கப்பட்டதாக அரசியல் நோக்கர்கள் கருத்து வெளியிட்டிருக்கிறார்கள் என்று அந்த தலைப்பு செய்தி தொடர்ந்து செல்கிறது. வலம்புரியினுடைய ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள், இலங்கையுடனான பாதுகாப்பு ஒப்பந்தம் தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகம், பாரத பிரதமர் மோடியை சாடுகிறார் வைகோ. இலங்கை இராணுவத்துடன் பாரத பிரதமர் மோடி இராணுவ ஒப்பந்தம் செய்திருப்பது தமிழ் மக்களுக்கு துரோகம் இழைக்கும் செயல் என மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், ராமர் பாலத்தை ராம நவமியில் தரிசித்தார் பிரதமர் மோடி என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக பிரதமர் மோடிக்கு விசேட விருந்து அளித்தார் ஜனாதிபதி, பாரதம் திரும்பினார் பிரதமர் நரேந்திர மோடி, புனித மகாபோதியை வழிபட்ட பாரத பிரதமர் என்ற செய்திகள் கட்டமிடப்பட்ட செய்திகளாக இருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் தேவாலயங்களுக்கு விசேட பாதுகாப்பு. எதிர்வரும் 20ஆம் தேதி உயிர்த்த ஞாயிறு தினத்தை முன்னிட்டு நாட்டில் உள்ள அனைத்து கத்தோலிய தேவாலயங்களுக்கும் விசேட போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி எம்பி உயிரிழப்பு. தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் நேற்று காலமானார். கேகாலை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய பாராளுமன்ற உறுப்பினரை இவ்வாறு காலமாகி இருக்கிறார் என்ற செய்தியும், 44% அமெரிக்க வரி விதிப்பு, ஆடை தொழிலில் ஆபத்தில் தொழிலமைச்சர் தகவல். நாட்டின் பெரும்பாலான ஏற்றுமதிகள் ஆடைத்துறையில் தங்கியிருப்பதால் அமெரிக்காவின் புதிய இறக்குமதி வரி கொள்கையால் நாட்டின் ஆடை தொழில் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகும் என தொழில் மற்றும் அமைச்சரும் பொருளாதார அமைச்சரும் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தி. போதைப் பொருள் பாவனையை ஒடுக்க கோரி போராட்டம், முல்லை மாணிக்கபுரத்தில் திரண்ட பொதுமக்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும், பாதுகாப்பு ஒப்பந்தத்துக்கு சீனா எதிர்வினை ஆற்றும் முன்னிலை சோசலிச கட்சி சுட்டிக்காட்டு, ஊரளவில் இளைஞன் சடலமாக மீட்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல போதை மாத்திரைகளுடன் யாழில் இளைஞன் கைது. யாழ்ப்பாண நகரில் போதை மாத்திரைகளுடன் இளைஞன் ஒருவர் நேற்று ஞாயிற்றுக்கிழமை யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார் என்ற செய்தி வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளுக்குள் இருக்கிறது.
தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய உட்பக்க செய்திகளுக்குள் டிரம்பின் வரி விதிப்பால் பொருளாதார சுனாமி ஏற்படும் எச்சரித்த எதிர்க்கட்சி தலைவர். ஏப்ரல் 9ஆம் தேதி முதல் அமெரிக்காவின் வரி கொள்கை அமுல்படுத்தப்படும். இந்த வரி விதிப்பு குறித்து உலக நாடுகள் அமெரிக்காவோடு பேசி வருகின்றன. நமது நாடு இதுவரையில் எந்த நடவடிக்கையும் எடுத்தபாடில்லை என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. அனுராதபுரம் மகோ ரயில் சமிக்கை அமைப்பை திறந்து வைத்தார் மோடி என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் காணப்படுகிறது. முட்டை விலை மீண்டும் அதிகரிப்பு. சந்தையில் முட்டையின் விலை மீண்டும் உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி கடந்த வாரம் 25 ரூபாவிற்கும் குறைவாக காணப்பட்ட முட்டையின் விலை தற்போது 40 ரூபாவாக அதிகரித்துள்ளதாக சந்தை நிலவரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. பண்டிகை காலத்தில் முட்டையின் விலை மேலும் அதிகரிக்கும் எனவும் விற்பனையாளர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். முன்னாள் ஜனாதிபதிகள் இன்று விசேட சந்திப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன மற்றும் ரணில் விக்ரமசிங்கே ஆகியோர் பங்கேற்கும் விசேட கலந்துரையாடல் ஒன்று இன்று திங்கட்கிழமை கொழும்பில் இடம்பெற உள்ளது என்ற செய்தியும், வலம்புரியினுடைய விளையாட்டுச் செய்திகளுக்குள் சீறினார் சிராஜ் சுப்மன், சிதறியது சன்ரைசர்ஸ், குஜராத்துக்கு குதூகல வெற்றி என்று 18வது IPL தொடரில் நேற்றைய தினம் குஜராத் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகள் மோதி இருக்கக்கூடிய போட்டியிலே குஜராத் அணி வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அவுட்டான கோபத்தில் துடுப்பை தூக்கி போட்ட சஞ்சு சாம்சன் மும்பை அணியில் மீண்டும் இணைகிறார் பும்ரா என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் தலையிட வேண்டாம், ட்ரம்பிற்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தில் குதித்த அமெரிக்க மக்கள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பிற்கு எதிராக அமெரிக்காவின் பல நகரங்களில் நேற்று முன்தினம் சனிக்கிழமை பெருமளவு மக்கள் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் காணப்படுகிறது. உள்நாட்டு செய்திகளுக்குள் பாரிய அளவு போதைப் பொருளுடன் 7 கடத்தொழிலாளர்கள் கைது. நாட்டின் வரலாற்றில் மிகப்பெரிய போதைப் பொருள் பிடிமானமாக சுமார் 1 பில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருளுடன் 7 கடத்தொழிலாளர்களையும் ஆழ்கடலில் வைத்து கடற்படையினர் கைது செய்துள்ளதாக கடற்படை ஊடக பேச்சாளர் புத்திக சம்பத் தெரிவித்திருக்கிறார். கப்பலில் 51 பைகள், 700 கிலோ கிராம் எடையுடைய 500 ஐஸ் பொதிகள் மற்றும் 178 ஹெரோயின் பொதிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த போதைப்பொருள் கப்பல் தென்மாகாணத்தை சேர்ந்த ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரனான பொஸ்கட சுஜிக்கு சொந்தமானது என்று கடற்படை தகவலுக்கு கிடைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. சிவபூமி முதியோர் இல்ல 18வது ஆண்டு விழா, தெல்லிப்பளை ஸ்ரீ துர்காதேவி வருடாந்த பொங்கல் நிகழ்வு என்கின்ற செய்திகளும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக பிரதமர் மோடி, ஜனாதிபதி அனுர சங்கரா ஆர்கொலா சதுரர், தந்ததுன்னை தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா ஆர்கொலா சதுரர் என்பார் மாணிக்க வாசகர். உன்னை எனக்கு தந்து என்னை நீ ஆட்கொண்டாய், அப்படியானால் இங்கு யார் கெட்டிக்காரர் என்பது குறித்தது திருவாசகத்தின் பொருள். ஆம், இந்திய பிரதமர் நரேந்திர மோடியையும் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவையும் பார்க்கும் போதும் மணிவாசகர் பாடிய அந்த திருவாசகமே நெஞ்சில் நிழலாடுகிறது. உண்மை இந்தியாவும் இலங்கையும் எப்படி ஆறத்தழுவின என்பதை பார்த்தீர்கள். அதிலும் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அனுர வெற்றி பெறுவதை இந்தியா விரும்பவில்லை. அதே நேரம் அனுர வெற்றி பெற்ற போது அவரை இந்தியா தட்டிவிடவும் இல்லை. இதுதான் இந்திய பிரதமர் மோடியின் சிறப்பு.
ஜனாதிபதியாக பதவியேற்று அனுரவை இந்தியாவுக்கு அழைத்த பிரதமர் மோடி அவரை ஒரு சிறிய நாட்டின் அதிபர் என்று இம்மியும் நினைக்காமல் அண்டை நாட்டின் ஜனாதிபதி என்ற நட்புறவோடு அவருக்கு மகத்தான வரவேற்பை வழங்கி இருக்கிறார். ஏலவே அனுர எந்தவித ஆடம்பரங்களும் ஆரவாரங்களும் இல்லாமல் ஜனாதிபதியாகவும் பதவியேற்றார். வழமையில் ஜனாதிபதியாக பதவியேற்கும் போது பின்பற்றப்படும் அதிகூடிய செலவு கலாச்சாரத்தை அறவே இல்லாமல் செய்து தனது நெருங்கிய உறவுகளை அழைத்து பந்தா காட்டாமல் மிக குறைந்த செலவோடு தனது பதவியேற்பையும் நிறைவு செய்தார். முப்படைகள், தேர்ப்படை, குதிரைப்படை, காலால் படைகளின் அணிவகுப்புகள், பீரங்கிகளின் முழக்கம் என எதுவும் இல்லாமல் ஒரு சாதாரண நிகழ்வாக பதவியேற்பை நடத்திய அனுரவுக்கு இந்தியா மிக உன்னதமான கௌரவத்தை வழங்கியது. ஆம், இந்தியாவுக்கு ஜனாதிபதி அனுர சென்றபோது பிரதமர் மோடி, ஜனாதிபதி திரௌபதி முர்மு மற்றும் மந்திரி பிரதானிகள் கூடி நிற்க இந்திய படையினர் வழங்கிய அணிவகுப்பு மரியாதையை ஒரு நாட்டின் தலைவனாக செங்கம்பளத்தில் வேறு நடையுடன் சென்று ஏற்றுக்கொண்ட அக்கணம் ஜனாதிபதி அனுர இந்தியாவின் உன்னதமான நண்பராக மாறினார். நெகிழ்ந்து போன அவர் பிரதமர் மோடியை இலங்கைக்கு வருமாறு அழைத்தார். அழைப்பை ஏற்றுக்கொண்ட மோடி கடந்த ஏப்ரல் 4ஆம் தேதி இங்கு வருகை தந்து நேற்று வரை தங்கியிருந்தார். பிரதமர் மோடிக்கு இங்கு வழங்கப்பட்ட மரியாதையை என்னவென்று சொல்வது? இந்த நாட்டின் எந்த ஆட்சித் தலைவனும் நினைக்காத அளவில் இலங்கையின் அதி உயர் விருதான மித்ர விபூஷண விருதை பிரதமர் மோடிக்கு ஜனாதிபதி வழங்கிய போதும் பிரதமர் மோடி அனுரவின் மீளா அன்புக்கு அடிமையானார். என்ன செய்வோம் நாம்? இதுகாரும் இந்தியாவை குறை கூறி கூறி எங்களுக்கு கிடைத்த அத்தனை சந்தர்ப்பங்களையும் போட்டுடைத்தோம். இப்போதுதான் எங்கள் தமிழ் தலைவர்கள் பிரதமர் மோடியுடன் ஒரு குரூப் போட்டோவாவது எடுத்திருக்கிறார்கள். காலம் எங்கோ போய்விட்டது. ராப்பொழுதில் சூரிய நமஸ்காரத்துக்கு தயாராகும் நம் தலைவர்களை என்னவென்று சொல்வோம் பராபரமே என்று வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கம் இன்றைக்கு பிரதமர் மோடி, ஜனாதிபதி அனுர, சங்கரா, ஆர்கொலா, சதுரர் என்றவாறு தொடர்ந்திருக்கிறது. கிடைக்க வேண்டிய நேரத்தில் இந்தியாவை எங்களுடைய தமிழ் தலைவர்கள் ஆற தழுவாமல் விட்டுவிட்டு இன்றைக்கு இந்த அரசாங்கம் இந்தியாவோடு நட்புறவு பாராட்ட ஆரம்பிக்கும் வேளையிலே காலம் தவறி எம்மவர்களும் அவர்களோடு பேச ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று அன்று ஆசிரியர் தலையங்கம் தொடர்ந்து செல்கிறது. உள்நாட்டு செய்திகளுக்குள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் ருஷ்டி கைது, மன்னிப்பு சபை கவலை. அமெரிக்க வரிக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியம் உதவ மாட்டாது, அரசுக்கு ஹர்ஷ டி சில்வா அறிவுரை. துப்பாக்கியுடன் இருவர் கைது, அரச வைத்தியசாலைகள் டிஜிட்டல் மயப்படுத்தப்படும், சுகாதார அமைச்சர் நலிந்த உறுதி என்ற செய்திகளும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய இறுதிப்பக்க செய்தியாக தமிழில் உரையாற்றிய பாரத பிரதமர் மோடி. பாரத பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கான விஜயத்தினை நிறைவு செய்த பின்னர் ராமர் பயணித்த வழியில் இந்தியாவின் ராமேஸ்வரத்தை சென்றடைந்தார். அங்கு இடம்பெற்ற நிகழ்வில் உரையாற்றிய பாரத பிரதமர் உரையின் ஆரம்பத்திலும் நிறைவிலும் தமிழில் உரையாற்றியதுடன் தமிழ் மொழியின் பெருமையையும் எடுத்துரைத்தார். அங்கு மேலும் கருத்து தெரிவித்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி, தமிழ் மொழியின் பாரம்பரியம் உலகில் உள்ள ஒவ்வொரு பகுதிக்கும் வியாபித்திருக்கிறது. 21ஆம் நூற்றாண்டில் தமிழகத்தின் பாரம்பரியத்தை மேலும் முன்னேற்றும் பாதையில் கொண்டு செல்ல வேண்டும். மீனவர்கள் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் மத்திய அரசு துணை நிற்கும். மத்திய அரசின் முயற்சியில் கடந்த 10 ஆண்டுகளில் 3700 மீனவர்கள் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழகத்திலிருந்து தமக்கு கடிதம் எழுதுபவர்கள் கையெழுத்து ஆங்கிலத்திலேயே உள்ளது. எனக்கு கடிதம் எழுதும் அரசியல் தலைவர்கள் கையெழுத்தையாவது தமிழில் போடுங்கள். நன்றி, வணக்கம், மீண்டும் சந்திக்கிறேன் என்று பிரதமர் தனது உரையை நிறைவு செய்தார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. இவைதான் வலம்புரியினுடைய இன்றைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் 2 சபைகளுக்கே வாக்காளர் அட்டைகள் நீதிமன்ற அறிவுறுத்தலின் பின்பே ஏனையவற்றுக்கு விநியோகம். தபால் மூல வாக்களிப்பவர்களுக்கான வாக்காளர் அட்டைகள் விநியோகம் இன்று முதல் ஆரம்பிக்கப்பட உள்ள நிலையில் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் இரு உள்ளூராட்சி சபைகளுக்கு மட்டுமே தற்போது தபால் மூல வாக்காளர்கள் அட்டைகள் விநியோகிக்கப்பட உள்ளன. ஏனைய உள்ளூராட்சி சபைகள் தொடர்பாக நீதிமன்றங்களின் அறிவுறுத்தல்கள் கிடைத்ததும் தபால் மூல வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்பட உள்ளன என்று யாழ்ப்பாணம் மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் இ. சசீலன் தெரிவித்தார் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். உள்ளூராட்சி தேர்தல் 712 முறைப்பாடுகள் என்கிறதான ஒரு செய்தி. 114 சபைகளுக்கு சிக்கல் இல்லை. உள்ளூராட்சி சபை தேர்தல்களுக்கான தபால் மூல வாக்காளர் அட்டைகள் விநியோகம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ள தேர்தல் ஆணைக்குழு நீதிமன்ற தடைகள் இல்லாத 114 உள்ளூராட்சி சபைகளுக்கு மட்டுமே வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளது என்கிறதான அந்த செய்தி தொடர்கின்றது. மகாபோதியை வழிபட்ட மோடி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. அமெரிக்க வரி சிக்கலை தீர்க்க இந்தியாவை நாடிய இலங்கை தொழிலர் அமைச்சர் அனில் ஜெயந்த தகவல் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இந்தியா திரும்பினார் மோடி என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி எம்பி மாரடைப்பால் மரணம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. போதை மாத்திரைகளோடு யாழில் இளைஞன் கைது என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சட்டவிரோத மது விற்பனை கண்டித்து நேற்று கவனஈர்ப்பு என்கிறதான ஒரு செய்தி. அரசியல் பழிவாங்கல் பயன்படுத்தினால் சிக்கல், அரசியல்வாதிகள் அரசியல் பழிவாங்கல் என்ற சொல்லை பயன்படுத்தக்கூடாது என்று லஞ்ச ஊழல் தொடர்பான புலனாய்வு பணிப்பாளர் நாயகம் ரங்க திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையினுடைய உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது காற்றாலை திட்டம் அபிவிருத்திக்கே மோடி கூறியதாக சித்தார்த்தன் தெரிவிப்போம். காற்றாலை போன்ற அபிவிருத்தி திட்டங்கள் வடக்கு கிழக்கை மேம்படுத்த உதவும் என்று இந்திய பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். மோடியுடனான தமிழ் தேசிய கட்சிகளின் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டார் என புளொட் அமைப்பின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். உரிமைகளை காக்க வீட்டுக்கு வாக்கிடுவோம் CVK Sivagnanam தெரிவிப்பு. எமக்கான மொழி மத உரிமைகளை பேணுவதற்கு எம்மவர்கள் தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ட்ரம்பின் வரி விதிப்பு பட்ஜெட்டை திருத்துங்கள் நாமல் தெரிவிப்பு. தேவாலயங்களுக்கு பாதுகாப்பு. எதிர்வரும் ஏப்ரல் 20ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள உயிர்த்த ஞாயிறு தின பண்டிகையை முன்னிட்டு நாட்டில் உள்ள அனைத்து கத்தோலிக்க தேவாலயங்களுக்கும் விசேட போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்று போலீஸ் ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபருமான புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். மோடிக்கு அன்ற சிறப்பு விருது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி.
போலீஸ் காவலில் இளைஞன் சாவு, பாரபட்சமற்று விசாரணை நடத்துக சட்டத்தரணிகள் சங்கம் வலியுறுத்து. கடந்த ஏப்ரல் 2ஆம் தேதி அதிகாலை வெலிக்கடை சிறைச்சாலையின் தடுப்பு காவலில் இருந்தபோது இளைஞர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் நீதியான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. பெருந்தொகை போதைப் பொருள் இலங்கையில் முதற் தடவை மீட்பு என்கிறதான ஒரு செய்தி. சர்வதேச கிரிக்கெட் மைதானம் யாழில் அமைக்க வேண்டும், மோடியிடம் கோரியதாக சனத் ஜெயசூர்யா தெரிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்க இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவை கோரியதாக இலங்கை கிரிக்கெட் ஜாம்பவான் சனத் ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமருக்கு 1996 உலகக்கோப்பை வென்ற கிரிக்கெட் அணி உறுப்பினர்களுக்கும் இடையே கொழும்பில் நடைபெற்ற சந்திப்பின் போது ஜெயசூரிய இந்த வேண்டுகோளை விடுத்தார் என்கிறதான செய்தி தொடர்கிறது. ராஜகிரியவில் தீ விபத்து என்கிறதான ஒரு செய்தி. புலியின் புகைப்படத்தை மோடிக்கு வழங்கிய சஜித் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. ஹைதராபாத்தை வீழ்த்தியது குஜராத் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. பயன்பாடற்ற பஸ் தரிப்பிடம் வவுனியாவில் அகற்றம். வவுனியா குருமன்காட்டு பகுதியில் பயன்பாடற்ற நிலையில் இருந்த பேருந்து நிலையம் நகர சபையால் நேற்று முன்தினம் அகற்றப்பட்டுள்ளது. இந்தியாவுடனான ஒப்பந்தம் நாட்டிற்கு சிறந்த வாய்ப்பு கூறுகிறார் அலி சப்ரி. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வருகையானது இரு நாடுகளுக்கு இடையிலான உறவில் புதியதொரு அத்தியாயத்தின் தொடக்கத்தை காண்பிக்கின்றது என்று முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். வருடத்தில் 60,000 பேர் பக்கவாதத்தால் பாதிப்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ரொசானின் மனைவியிடம் வாக்குமூலம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. வெள்ளை தாக்கத்தால் தேங்காய் உற்பத்தி வீழ்ச்சி, அரசின் நடவடிக்கை என்ன? பசுமை இயக்க தலைவர் கேள்வி. தென்னை மரங்களில் பரவி வருகின்ற வெள்ளை தாக்கத்தை கட்டுப்படுத்த இதுவரை அரசாங்கம் போதிய நடவடிக்கைகளை எடுக்காமையால் தேங்காய் உற்பத்தி பெரும் வீழ்ச்சியை சந்தித்துள்ளது என்று தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ. ஐங்கரநேசன் தெரிவித்துள்ளார் என்கிறதானது செய்தி. உற்பத்திகள் ஏற்றுமதி ஊக்குவிப்பு ஆராய்வு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது முப்படையினருக்கு தேர்தல் செயலமர்வு என்கிறதான ஒரு செய்தி. அமெரிக்காவின் வரி விதிப்பால் இலங்கை தள்ளாடும் பேராதனை பல்கலை பேராசிரியர் சுட்டிக்காட்டு. அமெரிக்கா விதித்துள்ள புதிய வரி அதிகரிப்பானது இலங்கையின் பொருளாதார எதிர்காலத்தில் மிகவும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துவதுடன் ஏற்றுமதியை கடுமையாக பாதிக்கக்கூடிய வழிகள் உள்ளன என்று பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரத்துறையின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரல தெரிவித்துள்ளார் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலுமே சிறியதொரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்திருக்கலாம்.